Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு புதிய நடைமுறைகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ஓட்டுநர் உரிமம் புதுசாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அல்லது உங்களோட உரிமத்தை புதுப்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் இது உங்களுக்கு கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுக்க வாகனங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் பெற புதிய சில விதிகளை அறிமுகப்படுத்தி மத்திய அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. புதிய விதிகள் ஆகஸ்ட் மாதமான இந்த மாதம் முதல் அமலுக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய மோட்டார் வாகன விதியை பின்பற்றி இனி 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவ சான்றிதழ்கள் பெற்ற பின்னரே ஓட்டுநர் உரிமம் பெற இயலும் என தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் மோட்டார் வாகன விதி எண் 5இன் படி 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவ சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கவோ இயலும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் ஒரு சில இடங்களில் தகுதி வாய்ந்த மருத்துவரிடம் மருத்துவ சான்று பெறாமல் போலி மருத்துவர்களிடம் சான்றிதழ் தயாரித்து சாரதி மென்பொருள் பதிவேற்றம் செய்துள்ள நிகழ்வுகள் நடைபெற்று வந்துள்ளது. இது குறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் விதமாக சாரதி மென்பொருளில் தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் தங்களது தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் பதிவுச் சான்று எண்ணை பதிவேற்றம் செய்து சாரதி மென்பொருளில் கேட்கப்படும் தங்களது கிளினிக் அல்லது மருத்துவமனை உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் ஒருமுறை பதிவேற்றம் செய்து கொண்டு தங்களது பெயரினை ஒருமுறை பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதனைத் தொடர்ந்து தங்களது ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட அலைபேசி எண்ணுக்கு வரும் கடவுச்சொல்லை உள்ளீடு செய்ய வேண்டும். இதனை முடித்த பின்பு அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் சாரதி மென்பொருளை பயன்படுத்தி விண்ணப்பதாரர்களின் மருத்துவச் சான்றிதழை பதிவேற்றம் செய்வதற்கு அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவர்கள் தங்களது விவரங்களை முதலில் உள்ளீடு செய்து தங்களுக்கான சாரதி மென்பொருள் நுழைவினை ஒருமுறை உறுதி செய்து கொண்டால் போதுமானது. அவ்வாறு முறையாக சாரதி மென்பொருளில் பதிவு செய்து கொண்ட பின்னர் தொடர்ந்து விண்ணப்பதாரர்களுக்கான மருத்துவ சான்றிதழை மருத்துவர்கள் எலக்ட்ரானிக் முறையிலேயே சாரதி மென்பொருளில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 வயதுக்கு மேலானவங்க இனிமேல் வந்து ஓட்டுநர் உரிமம் பெறுறாங்க வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மருத்துவ சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவ சான்றிதழ் பெற்ற பின்னரே பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமத்துக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஓட்டுநர் உரிமம் உங்களுக்கு வந்து ரினியூவல் பண்ணுறீங்க, உங்களோட லைசன்ஸ் வந்து எக்ஸ்பயர்ட் ஆகிடுச்சு, ரினியூவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து 40 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பதிவு பெற்ற மருத்துவர்கிட்ட மருத்துவ சான்றிதழ் பெற்ற பின்னரே நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் தகுதி வாய்ந்த மருத்துவரிடம் மருத்துவ சான்று பெறாமல் போலியான மருத்துவரிடம் சான்று பெற்று இப்போ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரதி மென்பொருளில் கண்டிப்பாக வந்து டாக்டர்ஸ், அதாவது தகுதி வாய்ந்த மருத்துவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங் பதிவுச்சான்று என்ன கண்டிப்பாக வந்து அவங்க பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டில், அதாவது அந்த சாரதி அப்படிங்கிற வெப்சைட்டில் கிளினிக், அதாவது கிளினிக்காக மருத்துவமனையாக அந்த விவரங்கள் எல்லாமே பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக அவங்களோட ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட அலைபேசி எண்ணுக்கு ஒரு OTP வரும், அதையும் உள்ளீடு செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போலி மருத்துவர்கிட்டருந்து வாங்கக்கூடிய சான்று வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து 40 வயசுக்கு மேலாயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் புதுசாக ஓட்டுநர் உரிமம் பெறுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவ சான்று பெறணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரினியூவல் பண்ணணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மருத்துவ சான்று, அதாவது 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ரினியூவல் பண்ணுறீங்க அப்படின்னா மருத்துவ சான்று வேணும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.